முருகனை காண்பது வந்து அவ்வளோ வந்து எளிதான விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இவ்வளோ பேர் அந்த மக்கள் கூட்டம் இருந்தும் கூட அந்த மயில் வந்து அப்படியே அசையாமல் இருக்குது பாருங்க. அந்த முருகன் அந்த தீபார்த்தனை காட்டுறதுக்கு எவ்வளோ பக்தர் இருக்காங்க. ஆனால் உண்மையாலுமே அது முருகனோட எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போதே உடம்பெல்லாம் வந்து அப்படியே புல்லரிக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ஒரு முக்கியமான தருணம் அது வந்து என்னை பொறுத்தளவுக்கு. இவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்கும், அந்த இவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்கும்போதும் கூட அந்த மயில் வந்து எங்கேயுமே போகாமல் முருகனுடைய அந்த காட்சியை பார்த்த மாதிரி இருக்குது. ஏன்னா ரொம்ப ஒரு பயங்கரமான என்னை பொறுத்தளவுக்கு மயில் வந்து இவ்வளோ மக்கள் கூட்டம் இருந்தும் அந்த முருகனோட அந்த தீபார்த்தனை காட்சி வந்து அவ்வளோ வந்து உன்னிப்பாக வந்து அதை வந்து கவனிச்சிட்டு இருக்கு பாருங்க. வாழ்த்துக்கள். என்ன.